ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இட்லி மாவு வச்சு தேன் மிட்டாய் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து இது கப் அளவில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது லிட்டர் அளவில் சொன்னோம்னா ஒரு 300 மில்லி பிடிக்கிற அளவுக்கு இது இந்த மாவு பிடிக்கும். அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். 100 கிராம் அரிசி உளுந்து போட்டு ஆட்டினோம்னா எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு மாவு இது. இதுக்கு தேவையானது கலர் வந்து கேசரி கலர் பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். மைதா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு இட்லி சோடா, உப்பு ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கிறேன். சர்க்கரை வந்து 100 கிராம் சர்க்கரை, 5 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாம் எடுத்து வச்ச இந்த எல்லாமே மைதா, கேசரி கலர், உப்பு, இட்லி சோடா எல்லாமே இதில் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து பாவு காய்ச்சிக்கணும். இந்த ஏலக்காயை தட்டி போட்டு இது பாவு காய்ச்சிக்கணும். வாங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். தேன் மிட்டாயோட மாவு எல்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இது கலர் கொஞ்சம் அதிகம் தான் போடணும், அப்போ தான் மிட்டாய் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. ஃபுட் கலர் வேணாங்கிறீங்க, வெள்ளையாக கூட போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வடை சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ நம்ம அந்த மிட்டாய் பொரிக்கிறதுக்கு மாவு போட்டுக்கலாம். அதில் ஸ்பூனில் தான் அள்ளி போடுறேன் நான், நீங்கள் கையில் கூட போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே இது வந்து ஒரு ஸ்வீட் செஞ்ச எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சுன்னா மிதங்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம எடுத்துக்கலாம். நான் வீட்டுக்கு தான் போடுறேன்னு கொஞ்சம் பெரிய சைஸில் போட்டேன். நீங்கள் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம சுகர் சிரப்பு இப்போ காய வச்சுருக்குறோம். அது காஞ்சதையும் அதில் டிப் பண்ணி எடுத்துக்கணும். நம்மளோட தேன் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நான் ஏற்கனவே சுகர் வந்து சிரப் பண்ணி வச்சுருக்கிறேன், பாவு காய்ச்சி. அதையே இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சேஃப் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துருச்சு. நீங்கள் நல்லா போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். நான் கையில் அள்ளி போடாமல் ஸ்பூனில் போட்டதுனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவு கொஞ்சமாக மைதா ஒரு ஸ்பூன் போட்டோம்னா நல்லா வருது. தேன் மிட்டாய் சாப்பிட்டும் பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுங்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம் ஈஸியாக. இது வந்து ஊறட்டும். நம்மளோட தேன் மிட்டாய் எடுத்து பாவுலேருந்து மேலே தட்டத்தில் வச்சுட்டோங்க. சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே இதில் மைதா போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்குது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. மைதா இல்லாமல் பண்ணோம்னா நல்லா இருக்காது. உள்ள நல்லா ஜூஸியாகவும் இருக்குது. நல்லா பாருங்கள், கடையில் எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி கிடச்சிருக்கு.
நீங்களும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வீட்லேயே ரெடி பண்ணி கொடுங்க. நான் செஞ்ச இந்த தேன் மிட்டாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு ஈஸி ஸ்நாக்ஸ் பண்ணலாம் நம்ம.